உங்க manifestation சக்சஸ்ஃபுல்லா ஆகாம இருக்கிறதுக்கு முதல் காரணம் உங்களுக்குள்ள இருக்கிற மட்டுப்படுத்தும் நம்பிக்கைகள். இப்போ நீங்க ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், அதுல சக்சஸ்ஃபுல்லா வரணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கான முயற்சிகள் செய்யறீங்க, அதுக்காக மேனிஃபெஸ்ட் பண்றீங்க. ஆனாலும் உங்க மனசுக்குள்ள பிஸ்னஸ் நான் இது வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணதே கிடையாது, ஏன் என் குடும்பத்திலேயே யாரும் தொழில் செஞ்சது கிடையாது, அப்படி இருக்கிறப்போ நான் இப்படி முதல் முறையா செஞ்சிருக்கேன், இது சக்சஸ்ஃபுல் ஆகுமா? என்னை சுத்தி இருக்கிற நிறைய பேர் இப்படிதான் தொழில் தொடங்குறேன்னு ஆரம்பிச்சு எல்லாமே ஃபெயிலியர்ல முடிஞ்சிருச்சு, எனக்கு மட்டும் எப்படி இது சாதகமா அமையும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ளேயே உங்களை கட்டுப்படுத்துற நம்பிக்கைகள் என்னென்ன இருக்குன்றதை நீங்க பார்க்கணும். நீங்க இந்த நம்பிக்கைகளோட இருக்கிறப்போ அந்த பிசினஸ் சக்சஸ்க்காக நீங்க என்னதான் மேனிஃபெஸ்ட் பண்ணாலும் அந்த விஷயங்கள் நிஜத்துக்கு வரப்போறது கிடையாது. ஏன்னா எந்த பொருளை பத்தியும் எந்த விஷயத்தை பத்தியும் நீங்க மனசுல என்ன விதமா நம்பிக்கைகள் வச்சிருக்கீங்களோ, என்ன விதமான அபிப்பிராயங்கள் வச்சிருக்கீங்களோ அந்த விதமா தான் அந்த விஷயம் உங்க லைஃப்லயும் வரும்.